ஹலோ மக்களே, welcome back to our channel Kathaigal. இவ்வளோ நாள் வீடியோ போடாததுக்கு சாரி. இனி நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோஸ் வரும். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். Thank you for supporting our channel. வாங்க நம்ம இப்போ கதைக்கு போகலாம். காதலின் ராட்சசி. என்ன கணக்கெழுதி வைத்திருக்கிறாய்? சத்யராஜ் பல்லை கடித்தபடி லேப்டாப்பை அவள் பக்கம் திருப்பி கேட்க மகிமா நாக்கை கடித்தாள். தலை குனிந்து சாரி சார் என்றாள். இந்த சாரியை நான் கிளைண்ட் கிளைண்ட்டுங்க கிட்ட சொல்ல முடியாது. என்னை கிழித்து தொங்க விட்டுடுவாங்க. எல்லோருமே பிக் ஷாட்ஸ் தெரியும்ல? அதுதான் தெரியுமே. அப்படி ஒரு பெரிய கிளைண்டால் தானே இவள். தலையை உலுக்கி பழையதை உதறினாள். சேகர் சாரிடம் நான் பேசுகிறேன் சார். ஓ, தப்பும் தவறுமாக எழுதிவிட்டு சமாதானம் செய்யவும் போவாயா? மகிமாவிற்கு எரிச்சல் வந்தது. இப்போது இவர் என்னதான் செய்ய சொல்கிறார்? வேறு என்ன செய்ய சொல்கிறீர்கள் சார்? அதையும் மேடத்திடமே கேளுங்களப்பா, அவருக்கு எல்லாம் தெரியும் என்றபடி உள்ளே வந்தான் ரவி. மகிமா அவனை கோபமாக பார்த்தாள். ஒருவேளை அடுத்த ட்ரையலோ என்னவோ? அவளது கோப பார்வையை கண்டு கொள்ளாமல் தனது குத்தலை தொடர்ந்தான் ரவி. இஷ்டப்படி பேச வேண்டாம் என்று உங்கள் மகனிடம் சொல்லுங்கள் சார். என் வேலை விபரம் மட்டும் பேச சொல்லுங்கள். சிறு கத்தலாக உயர்ந்துவிட்ட அவள் குரலுக்கு உதட்டை பிதுக்கி அலட்சியமாக அவளை பார்த்தான். சட்டென சத்யராஜ் இருவர் பக்கமும் கைவீசி சமாதானம் செய்தார். ரவி, பேசாமல் இரு. மகிமா, நான் இன்னமும் இந்த கணக்கை கிளைண்ட்டுக்கு அனுப்பவில்லை. நல்ல வேளையாக நேற்று இரவு ரவி ஒரு முறை செக் செய்ததனால் இந்த பிழை தெரிந்தது. இப்போது நீ இதை போய் சரி பண்ணி கொண்டு வா. பிறகு நான் ஒரு முறை செக் பண்ணி விட்டு கிளைண்ட்டுக்கு மெயில் பண்ணி விடுகிறேன். Okay sir. தனது டேபிளில் வந்து அமர்ந்தவளின் மனம் கொதித்து கொண்டிருந்தது. என்னிடம் குற்றம் கண்டுபிடிப்பதற்காகவே வேலையை செக் செய்கிறான் போல. ஆனாலும் அவளும் தவறு செய்தால்தானே? இல்லாவிட்டால் இது போன்ற இவனது பேச்சுகளை கேட்கும் நிலை வந்திருக்காதுதானே? தன்னையே நொந்தபடி செய்த பிழையை திருத்த ஆரம்பித்தாள். ஆரம்பத்தில் செய்த பிழை அந்த ஃபைலில் இறுதி வரை விரட்டி வர ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக திருத்தல் வேலை போனது. முடித்து மீண்டும் ஒரு முறை சரிபார்த்து கொண்டிருந்தபோது அவள் மேஜை அருகே வந்தான் ரவி. என்ன, அடுத்த வாய்ப்பு தட்டி போயிற்றே என்ற கவலையா? கண்களில் நெருப்பை மின்ன அவனை ஏறிட்டவள், சாரிக்காக பார்க்கிறேன். இல்லையென்றால் என்ன செய்வாய்? திமிராக டேபிள் மேல் சரிந்து நின்றான். சப்பென அவன் மூஞ்சில் அறையும் உந்துதலை அடக்கியவள் செய்த வேலையை சேவ் செய்து டாக்குமெண்டில் சேர்த்தாள். சரி பண்ணி விட்டேன் சார், செக் செய்து கொள்ளுங்கள். எனக்கு தலை வலிக்கிறது, வீட்டிற்கு போகிறேன். சத்யராஜிடம் போய் அறிவித்துவிட்டு வெளியேறினாள்.
சத்யராஜ் அவளை முறைத்தபடி பார்த்துக் கொண்டிருந்தாலும் தடை ஏதும் சொல்லவில்லை. தன் மகனின் சற்று முந்தைய முறையற்ற பேச்சிற்கான சமாதானமாகக் கூட இந்த மௌனம் இருக்கலாம். மகிமாவிற்கு சத்யராஜின் அலுவலகத்தில் எப்போதும் சிறு உரிமை உண்டு. சத்யராஜும் மகிமாவின் அப்பா மணியும் நண்பர்கள். மணி படித்துவிட்டு ஆசிரியர் வேலையைத் தேர்ந்தெடுக்க, சத்யராஜ் மேலே படித்து ஆடிட்டர் ஆனார். மகிமா பி. காம் முடித்துவிட்டு சில கோர்ஸ்கள் செய்து கொண்டிருக்க, அக்கவுண்ட்ஸில் அவளுக்கு இருந்த ஆர்வத்தைப் பார்த்துவிட்டு தனது அலுவலக வேலைக்கு சேர்த்துக் கொண்டார் சத்யராஜ். சார் என்று சத்யராஜை அழைத்தாலும் அங்கே வேலை பார்க்கும் மற்ற ஊழியர்களைவிட ஒரு படி அதிக உரிமை மகிமாவிற்கு உண்டு. அந்த உரிமைதான் மணம் முடிக்கக் கேட்ட ரவியை முடியாதென முகத்திற்கு நேராக அவளை மறுக்க வைத்தது. என்றோ நடந்த அச்செயலுக்கான எதிர்வினைதான் சற்றுமுன் ரவி நடந்து கொண்ட விதம். ஸ்கூட்டியை வீட்டு வாசலில் நிறுத்தியதுமே பக்கத்து வீட்டிற்குள் இருந்து தலை நீட்டிப் பார்த்தாள் விஜி. என்ன மகிமா, அதற்குள் வந்துவிட்டாய்? இருவருக்கும் ஒரே வயதுதான். படிப்பு, வேலை, வாழ்க்கை என்று எல்லா விஷயத்திலும் மகிமா மேல் ஒருவித போட்டி உண்டு விஜிக்கு. தலைவலி விஜி. சொன்னபடி வாசல் காலிங்பெல்லை அழுத்தினாள் மகிமா. கொஞ்ச நேரத்திற்கு முன்னால் ஒரு பெரிய கார் உங்கள் வீட்டு முன்னாடி நின்னதே, யாராக இருக்கும்? கேட்டபடி விஜி தலை சரித்து யோசிக்க, மகிமாவிற்கு திக்கென்றது. பெரிய காரா? அவள் கண்கள் தன் வீட்டின் முன் நின்ற அப்பாவின் சிறு கார் மேல் பதிந்து மீண்டது. பெரிய கார் வாங்கிய பெருமையை பீத்திக் கொண்டாடியவர்கள் நினைவு வந்தது. பார்த்துக் கொள்வதாக விஜிக்கு தலையசைத்துவிட்டு கதவு திறக்கப்பட உள்ளே நுழைந்தாள் மகிமா. கதவைத் திறந்த சுகந்தா அவளை மேலும் கீழும் பார்த்தாள். என்ன? பதிலுக்கு என்ன என்றாள். சுகந்தாவின் முகம் கடுகடுத்தது. கேள்வி கேட்டால் பதில் சொல்ல மாட்டாயா நீ? சொல்வதற்கு எதுவும் இல்லை என்று அர்த்தம். ஹேண்ட்பேக்கை சோபாவில் போட்டுவிட்டு வீட்டின் பின்பக்கம் போய் சிமெண்ட் தொட்டியில் நிரப்பி வைத்திருந்த ஜில்லென்ற தண்ணீரில் முகம் கழுவினாள் மகிமா. கூடவே வந்து நின்ற சுகந்தா மெல்ல கேட்டாள், உனக்கு தெரியுமா? ஒரு நிமிடம் நிறுத்தியவள் மீண்டும் முகத்தில் சலப்பென நீர் தெளித்துக் கொண்டாள். அதனால்தான் சீக்கிரம் வந்தாயா? அடுத்த கேள்வி. எனக்கு ஒன்றும் தெரியாது. தெரிந்து கொள்ளும் அவசியமும் இல்லை. கொடியில் கிடந்த காய்ந்த துண்டை உருவி முகத்தை துடைத்துக் கொண்டு படுக்கையறைக்குள் நுழைந்து கொண்டவள் சட்டென வெளியே வந்து சோபாவில் போட்டிருந்த தனது பேக்கை எடுத்துக்கொண்டு மீண்டும் உள்ளே போய் கதவை பூட்டிக் கொண்டாள் மகிமா.
தனக்குத் தெரியாமல் தன் பேக் ஆராயப்பட அவள் விரும்பவில்லை. சுகந்தாவின் முகத்தில் கோபம் வெளிப்படையாகத் தெரிந்தது. உண்மையிலேயே தலை வலிப்பது போல் தோன்ற கட்டிலில் விழுந்து கண்களை இறுக மூடிக் கொண்டாள் மகிமா. மங்கிப்போன இளஞ்சிவப்பு நிற தாவணியும் எண்ணெய் வைத்து அழுத்தமாக பின்னியிருந்த இரட்டை ஜடையும் காதில் பிளாஸ்டிக் வளையுமாக பார்க்கின் பெஞ்சில் உட்கார்ந்து நகம் கடித்துக் கொண்டிருந்த சுகந்தா நினைவிற்கு வந்தாள். அவளுக்கும் இப்போது இங்கே ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருப்பவளுக்கும் எவ்வளவு வித்தியாசம். ஒரு தாலிக்கயிறு பெண்ணின் வாழ்க்கையையே மாற்றி விடுகிறதே. கசப்புடன் நினைத்தபடி கண்களை இறுக மூடிக்கொண்டாள் மகிமா. விஜி பார்த்ததாக சொன்ன பெரிய கார் நினைவுக்கு வர, வீடு தேடி வரும் அளவு அப்படி என்ன அவசரம்? ஆனால் அவளைத் தேடித்தான் வந்தானா? ம்ஹும். வந்தது அவனாயிருக்காது. சிம்மாசன ராசா கீழிறங்கி வருவாரா என்ன? வேறு யார்? யோசிக்க, அந்த வீட்டில் எல்லோருமே சிம்மாசன மகாராசாக்கள்தான் என்று நினைவு வந்தது. ஒருக்களித்து படுத்தபோது மார்பை உறுத்தியதை வெளியே எடுத்துப் பார்த்தாள். தாலிச்செயின். சற்றுமுன் சுகந்தாவை நினைத்தாளே அதேபோல் இந்த தாலி அவள் வாழ்க்கையையும் தான் மாற்றிவிட்டது. நிச்சயம் என்னை பார்க்க வந்திருக்க மாட்டார்கள். அப்பாவை எதற்காகவோ பார்க்க வந்திருக்க வேண்டும். ஏதோ ஒரு வகை சமாதானப்படுத்தலோடு தூங்கியே போனாள். விளக்கு வைக்கிற நேரத்துல வீட்டுப் பொம்பள தூங்கினா வீடு வெளங்கிடும். சுகந்தாவின் குரல் கணீரென்று காதுக்குள் ஒலிக்க படக்கென்று விழி திறந்தவள் வெளிப்புறம் மெல்ல இருள் கவிழ்ந்து கொண்டிருப்பதை உணர்ந்து வேகமாக எழுந்து வெளியே வந்தாள். அடுப்படியில் தரையில் உட்கார்ந்து சாந்தி மாவைப் பிசைந்து கொண்டிருந்தார். அடுப்பருகே குழந்தையை இடுப்பில் வைத்து நின்றிருந்த சுகந்தா பொரிந்து கொட்டிக் கொண்டிருந்தாள். மூச்சு முட்ட அழுற குழந்தையை நாலு மடக்கு பால் ஆத்திக் கொடுக்க இந்த வீட்டில் ஒரு நாதியில்லை. குழந்தையைப் பார்க்காமல் தூங்கிய தனக்கான வசைபாடல்தான் இது என உணர்ந்தவள் பேசத் துடித்த நாவை அடக்கியபடி, என்கிட்ட கொடுங்கம்மா. தாயின் கையில் இருந்த மாவை வாங்க முயன்றாள் மகிமா. பரவாயில்லைம்மா, நான் முடித்து விட்டேன். சாந்தி பேசினை தன் பக்கமே இழுத்துக் கொண்டார். சரி, மாவை பிசைந்து முடித்துவிட்டு நீங்கள் உள்ளே போய் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுங்க. அங்கே உங்களை வேலை பிழித்து இருப்பார்கள் என்று தெரியும். ஓரக்கண்ணால் சுகந்தாவைப் பார்த்தபடி சொல்லவும் ஆங்காரத்துடன் திரும்பினாள் சுகந்தா. இப்போ என்ன சொல்ல வர? உன் அம்மாவை நான்தான் வேலை வாங்கிறேங்கிறியா? இல்லை, இந்த வயதான காலத்தில் வேலைக்கு அனுப்பாமல் இருந்தாலே போதும். மனதிற்குள் நினைத்தபடி சப்பாத்தி மாவை உருட்ட ஆரம்பித்தாள் மகிமா.
அம்மா மகள் இரண்டு பேரும் வெளியில் இருந்து வந்ததும் ரூமுக்குள் போய் படுத்துக் கொண்டு ரெஸ்ட் எடுக்கத் தொடங்கிவிட்டால் வீட்டு வேலைகளை யார் பார்ப்பதாம்? என்று கேட்டாள் சுகந்தா. வீட்டிலேயே இருக்கும் நீதான். நுனி நாக்கு வரை வந்துவிட்ட வார்த்தைகளை அம்மாவின் இரைச்சல் பார்வைக்காக அழுத்தி உள்ளே தள்ளினாள் மகிமா. வலுக்கட்டாயமாக தாயின் கையைப் பிடித்து எழுப்பி அறைக்குள் அனுப்பி விட்டு சப்பாத்தி குருமாவிற்கான வேலைகளில் இறங்கினாள் மகிமா. வேலை முடித்து மணி வீட்டிற்குத் திரும்பிய போது ஒன்பது மணி. என்னப்பா இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு? தாங்கலோடு கேட்ட மகளை வாஞ்சையாய் பார்த்து புன்னகைத்தார் மணி. இன்னைக்கு அடுத்த ஷிப்ட் டீச்சர் வரலம்மா. அவர் பாடத்தையும் சேர்த்து என்னையே எடுக்கச் சொல்லிட்டாங்க. ஒரு மணி நேர தாமதத்திற்கான காரணத்தை சொன்னார். அரசுப் பள்ளியில் வேலை பார்த்து ஓய்வு பெற்ற அவர் இப்போது அருகில் இருக்கும் டியூஷன் சென்டரில் பாடம் சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். தோட்டக்கலையில் ஆர்வமுள்ள சாந்தி அடுத்த தெருவில் உள்ள நர்சரியில் வேலை பார்க்கிறார். ஒன்பதரை மணிக்கு வந்தான் ராஜன். வெளியில் வேலையாகப் போகும் ஆண்கள் முன்னே பின்னே வீட்டிற்கு வருவதுதான். இதோ இப்போது நீங்கள் அலுத்துப் போய் வரவில்லையா? இதற்காக என்னை முறைத்தால் நான் என்ன செய்யட்டும்? செருப்பை சுழற்றி விட்டு உள்ளே நுழைந்த கையோடு கணவனிடம் கரகரக் குரலில் பேசிய சுகந்தாவை அயர்ந்து போய் பார்த்தாள் மகிமா. எவ்வளவு சாணக்கியத்தனம்! இப்படியெல்லாம் புருஷனை வளைத்துப் போட்டுக் கொள்ளும் திறமை எனக்கெல்லாம் இல்லையே. சாப்பிட்டு முடித்தவுடனேயே அறைக்குள் நுழைந்து கொள்ளப்போன ராஜனை நிறுத்தினார் மணி. ராஜா உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். காலையில் பேசலாமேப்பா? ரொம்ப டயர்டாயிருக்கிறது. நாளை காலை எனக்கு எட்டு மணிக்கு கிளாஸ் இருக்கிறது. இப்போதே பேச வேண்டும். சரி சொல்லுங்கள் என்று சலிப்புடன் அமர்ந்தான் ராஜன். இதைக் குடிச்சிட்டுப் போங்க. கொஞ்சம் தெம்பாக இருக்கும் என்று சூடான பாலைக் கொண்டு வந்து கணவனுக்குக் கொடுத்தாள் சுகந்தா. இந்த பாவனை பரிவில் எரிச்சல் வர அறைக்குள் போகத் திரும்பிய மகிமாவை அழைத்து நிறுத்தினார் மணி. மகிமா இருமா உன்னிடமும் பேச வேண்டும். உடன் அவள் வயிற்றுக்குள் கலவரப் பந்துகள் உருளத் துவங்கின. விஜி பார்த்ததாக சொன்ன கார் நினைவிற்கு வர ஒருவித தவிப்புடன் நின்றாள் மகிமா. சுகந்தா இன்று நம் வீட்டிற்கு யாரும் வந்தார்களா? மணி கேட்க, சுகந்தா கண்களை உருட்டினாள். வீடென்று இருந்தால் தினமும் நாலு பேர் வருவார்கள் போவார்கள். யாரைக் கேட்கிறீர்கள் மாமா? என்று மணி உதடுகளை உள்ளே மடித்துக் கடித்து அரை நிமிடம் அப்படியே இருந்தார். பிறகு மகனிடம் திரும்பினார். இன்று ஆதி எங்கள் டியூஷன் சென்டருக்கு வந்திருந்தார். ஒரு நொடி திகைத்த ராஜன் ஏன் புதிதாக எதுவும் கோர்ஸில் சேர்ந்திருக்கிறாராமா? என்றான் நக்கலாக. ராஜா என்று மணி அதட்ட தோள்களைக் குலுக்கிக் கொண்டான்.
அவரை ஏன் மாமா வையிறீங்க? வேகமாக இருவருக்கும் இடையில் நின்று கொண்டாள் சுகந்தா. வையலம்மா, பேசிட்டிருக்கோம். கொஞ்சம் நகர்ந்து நில் என்றவர், ஆதி இங்கே நம் வீட்டிற்குள் வந்திருக்கிறார் என்றார் சுகந்தாவைப் பார்த்தபடி. அப்படியா சுகந்தா? நீ ஒன்றும் சொல்லவில்லையே? ராஜன் மனைவியைக் கேட்க அவள் முகத்தை சோகமாக வைத்துக் கொண்டாள். எதை சொல்வது? நம் மகிமா அண்ணிக்கு விருப்பம் இல்லாத விஷயத்தை நான் எடுத்துப் பேச முடியுமா சொல்லுங்க? அவர்களே வெறுத்துப் போய் இருக்கிறார்களே. அப்படித்தானே அண்ணி? ஆணி சொருகலாய் மகிமாவைப் பார்த்தாள். மகிமா அப்போது சுகந்தாவைப் பார்க்கவில்லை. அவள் வேறு குழப்பத்தில் இருந்தாள். அவனே வந்தானா? எதற்காக? ஆயிரம் கேள்விகளை அவள் மண்டைக்குள் பிராண்டியபடி இருந்தன. சுகந்தா சொல்வதும் சரிதானேப்பா. மகிமாவிற்குப் பிடிக்கவில்லை என்றால் நாம் கட்டாயப்படுத்த முடியாதே. மனைவியின் நியாயத்தை கணவன் பேசினான். எது மகிமாவிற்குப் பிடிக்கவில்லை? மணி பொறுமையாய் இழுத்துப் பிடித்துக் கொண்டு கேட்டார். அதுதான் அப்பா, அங்கே வாழப் போவதற்கு அவளுக்கு. ஆதி எதற்கு வந்தார் என்று தெரியுமா? மகிமாவைக் கூட்டிப் போவதற்குத்தானே? இல்லையா? வேறு எதற்கு? ராஜன் விழிக்க. என்ன மாமா, விவாகரத்து கேட்கிறாரா? சுகந்தா எவ்வளவோ அடக்கப் பார்த்தும் வார்த்தைகளில் அவள் உள்ளத்துத் துள்ளல் வெளிப்படையாகத் தெரிந்தது. சடாரென்று இதயத்தின்மேல் அடி விழுந்தாற்போல் ஓர் உணர்வு மகிமாவிற்கு. இவர்கள் குடும்பத்துத் தொடர்பே வேண்டாம் என்று ஒதுங்கித்தானே இருக்கிறேன். பிறகும் எதற்கு இந்த விரட்டல்? தொண்டைக்குள் உருண்ட துக்கப்பந்தை எச்சில் விழுங்கி அடக்க முயன்றாள். மணி ஒருவித விரக்தியுடன் சுகந்தாவைத் திரும்பிப் பார்த்தார். இது உன்னுடைய ஆசையாம்மா? அவ்வளவுதான். சுகந்தா பெரிய குரல் எடுத்து கத்தவே ஆரம்பித்தாள். என்ன பழி பாவம்? பார்த்தீர்களா உங்க அப்பாவை? அப்படிப்பட்டவளா நான்? ராஜன் மனைவியின் அழுகையில் நிலைகுலைந்து போனான். என்னப்பா, யோசித்துப் பேச மாட்டீர்களா? சுகந்தா அப்படிப்பட்டவளா? அப்பாவை சலித்தவன் சுற்றி இருப்பவர்களைப்பற்றி கவலைப்படாமல் மனைவியை தோளணைத்து சமாதானப்படுத்தத் தொடங்கினான் ராஜன். மாலை மாலையாக சுகந்தாவின் கண்களிலிருந்து வழிந்த கண்ணீரை வேடிக்கை பார்த்தாள் மகிமா. அதெப்படி நினைத்தவுடன் இப்படி கண்ணீர் வடிக்க முடிகிறது? இதுவெல்லாம் எனக்குத் தெரியமாட்டேங்கிறதே. லேசான புன்னகை ஒன்றுடன் தங்கள் அறைக்குள் நுழைந்து கொண்டாள். சாந்தியும் பின்னேயே வர, மணி தனது இடமான வராண்டாவிற்குப் போய் வயர் கட்டிலில் படுத்துக் கொண்டார்.
Will will என்று குழந்தையின் அழுகை சத்தம் கேட்க ஐந்து நிமிடம் பொறுத்துப் பார்த்த சாந்தி கதவைத் திறந்து வெளியே போனார். அறைக்குள் குழந்தை கத்திக் கொண்டிருக்க ராஜன் பின்பக்கத்தில் உட்கார்ந்து சுகந்தாவை சமாதானப்படுத்திக் கொண்டிருந்தான். இருவருக்கும் குழந்தையின் அழுகை காதில் விழவில்லையோ? சாந்தி குழந்தையை தோளில் போட்டுக் கொண்டு தட்டிக் கொடுத்தபடி வீட்டின் முன்புறம் மெல்ல நடக்கத் துவங்கினார். இத்தனை கலாட்டாக்களும் முடிந்து மீண்டும் அம்மா வந்து படுத்த பிறகு கண்களை மூடிக் கொண்ட மகிமாவிற்கு அப்போதுதான் நினைவு வந்தது ஆதி வந்த விஷயமே இன்னமும் தெரியவில்லை என்பது. எதற்காக வந்திருப்பான்? ஒருவேளை சுகந்தாவின் ஆசைப்படி விவாகரத்து கேட்கத்தானோ? இருக்கட்டுமே, கேட்டானால் கொடுத்துவிட்டுப் போவது. அலட்சியம் போல் நினைத்துக் கொண்டாலும் மனது மளமளவென்று முறிந்து விழுவதை மகிமாவால் உணர முடிந்தது.